வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு எதிராக துருக்கியின் அதிரடி முடிவு. காசா சிட்டி போர் மண்டலமாக அறிவிப்பு. இஸ்ரேல் ஹமாஸ் போரில் காசாவின் பலி எண்ணிக்கை அறுபத்தி மூவாயிரமாக உயர்வு. ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்கா நீதிமன்றம் வழங்கிய அதிரடி தீர்ப்பு. உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுங்கள், ஜேர்மனி வெளியிட்டுள்ள அவசர அறிக்கை. படகு கவிழ்ந்து விபத்து, நாற்பத்தி ஒன்பது பேர் பலி, நூறு பேர் மாயம். கனடாவில் இருந்து அதிக அளவில் வெளியேறும் மக்கள். விழுந்து நொறுங்கிய போர் விமானம், விமானி உயிரிழப்பு. பாலஸ்தீன ஜனாதிபதி உள்ளிட்ட எண்பது உறுப்பினர்களுக்கு அமெரிக்கா விசா ரத்து. உலக அளவில் அதிகரித்து வரும் நோய் தொற்று. ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலில் கடலில் மூழ்கிய Ukraine இன் மிகப்பெரிய போர்க்கப்பல். ஜப்பான் சுற்றுப்பயணம் நிறைவு, சீனா புறப்பட்டார் பிரதமர் மோடி. விமானத்தில் சிறுநீர் கழிக்க போட்டில் கொடுத்த ஊழியர்கள், பயணிகள் கடும் விசனம். தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தகத்தையும் துண்டித்து இஸ்ரேலிய விமானங்களுக்கு அதன் வான்வழியை மூடுவதாக துருக்கி வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடன் தெரிவித்துள்ளார். துருக்கி இஸ்ரேலிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதல் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் உள்ளது. இதில் எண்ணெய் மற்றும் பிளாஸ்டிக் ஆகியவை முக்கிய வர்த்தக பொருட்கள் அடங்கும். ஆனால் காசாவுக்கு மனிதாபிமான உதவிகள் தடையின்றி செல்ல அனுமதிக்கும் வரை இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தகத்தையும் நிறுத்துவதாக கடந்த ஆண்டு மே மாதம் துருக்கி கூறியது. இந்நிலையில் இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தகத்தையும் துருக்கி முற்றிலுமாக துண்டிக்க முடிவு எடுத்துள்ளதாக தெரியவந்துள்ளது. துருக்கி இஸ்ரேலிடையான இருதரப்பு வர்த்தகம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கிட்டத்தட்ட ஆறு புள்ளி எட்டு பில்லியன் டாலர்களாக இருந்த நிலையில் இதில் எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமானவை துருக்கிய ஏற்றுமதிகள் ஆகும் என துருக்கிய புள்ளியியல் நிறுவன தமது தரவுகளில் கூறியுள்ளது. காசாவின் மிகப்பெரிய நகரமான காசா சிட்டியை இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை போர் மண்டலமாக அறிவித்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக உணவு மற்றும் நிவாரணப் பொருட்கள் விநியோகத்துக்காக காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை அமுலில் இருந்த சண்டை நிறுத்தத்தை ரத்து செய்வதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. அந்த நகரில் உணவு பற்றாக்குறையினால் ஏற்கனவே பொதுமக்கள் பட்டினியினால் தவித்து வரும் நிலையில் இந்த அறிவிப்பு சர்வதேச அளவில் கண்டனத்துக்குள்ளாகியுள்ளது. காசா சிட்டியில் தனது தாக்குதலை விரிவாக்க இஸ்ரேல் திட்டமிட்டு ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்களை அழைத்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Israel Hamas இடையேயான போரில் காசாவில் பலியானோர் எண்ணிக்கை அறுபத்தி மூவாயிரமாக உயர்ந்துள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வரும் போரில் காசாவில் இதுவரை அறுபத்தி மூவாயிரத்தி இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதினாயிரத்து நானூற்றி தொன்னூறு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரிகளில் பெரும்பாலானவை சட்டத்துக்கு முரணானது என்பதால் செல்லாது என்று அமெரிக்காவின் மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்தின் கீழ் இந்த வரிகள் அனுமதிக்கப்பட்டன என்ற ட்ரம்பின் வாதத்தை அமெரிக்காவின் பிராந்திய மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. எனினும் இந்த தீர்ப்புக்கு ட்ரம்ப் நிர்வாகம் உயர் நீதிமன்றத்தில் சவால் செய்ய முடியும் என்பதற்கு அவகாசம் அளிக்கும் வகையில் இந்த தீர்ப்பு அக்டோபர் பதினான்கு வரை நடைமுறைக்கு வராது என்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தீர்ப்பு நடைமுறைக்கு வந்திருந்தால் அதன் முடிவு உண்மையில் அமெரிக்காவை அழித்துவிடும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். தமது ட்ருத் சோசியல் பதிவிலேயே நீதிமன்ற தீர்ப்பை இவ்வாறு விமர்சித்துள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த வரிகள் நீக்கப்பட வேண்டும் என்று தவறாக கூறியது, ஆனால் இறுதியில் அமெரிக்கா வெற்றி பெறும் என்பது அவர்களுக்கு தெரியும் என்றும் ட்ரம்ப் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஐநா தடைகளை தூண்டுவதில் ஜேர்மனியின் பங்கிற்கு ஈரான் பழிவாங்கும் நடவடிக்கைகளில் இறங்கலாம் என்ற அச்சத்தில் ஈரானை விட்டு வெளியேறுமாறு ஜேர்மனி தனது நாட்டினரை கேட்டுக் கொண்டுள்ளது. ஈரான் மீது சர்ச்சைக்குரிய அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை மீண்டும் விதிப்பதற்கான முப்பது நாள் செயல்முறையை பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜேர்மனி ஆகிய நாடுகள் தொடங்கின. இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் மீது குண்டு வீசி தாக்கிய இரண்டு மாதங்களுக்கு பிறகு முன்னெடுக்கப்படும் இந்த நடவடிக்கை பதற்றங்களை தூண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே இந்த விவகாரத்தில் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் ஈரானிய அரசாங்க பிரதிநிதிகள் பலமுறை மிரட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரானின் எதிர் நடவடிக்கைகளால் ஜேர்மன் நாட்டினர் பாதிக்கப்படுவார்கள் என்பதை நிராகரிக்க முடியாது என்றும் வெளிவிவகார அமைச்சகம் அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தற்போது தெஹ்ரானில் உள்ள ஜேர்மன் தூதரகம் நேரடியாக சேவைகளை வழங்குவதை குறைத்துக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வட அட்லாண்டிக் கடலில் புலம்பெயர்வோர் பயணித்த படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் படகில் பயணித்த நாற்பத்தி ஒன்பது பேர் பலியானதுடன் நூறு பேரை காணாமல் போயுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள சிறிய நாடு கொலம்பியா ஒரு வாரம் முன்பு அங்கிருந்து ஒரு படகில் சுமார் நூற்றி அறுபது புலம்பெயர்வோர் புறப்பட்டுள்ளனர். இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு நாட்டின் அருகில் பயணிக்கும் போது தொலைவில் ஒரு நகரத்தில் மின்விளக்குகள் எரிவதைக் கண்ட அந்த படகில் இருந்தவர்கள் உற்சாகத்தில் படகின் ஒரு ஓரத்துக்கு செல்ல படகு கவிழ்ந்துள்ளது. படகு கவிழ்ந்ததில் படகில் இருந்த நாற்பத்தி ஒன்பது பேர் பலியானதாகவும் நூறு பேரை காணவில்லை என்றும் பதினேழு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த படகு எந்த நாட்டை நோக்கி சென்றது என்பது தெரியவரவில்லை. ஆனாலும் ஆப்பிரிக்காவிலிருந்து ஐரோப்பா நோக்கி செல்லும் அந்த பாதை அபாயகரமானது என தெரிவிக்கின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவிலிருந்து வெளியேறும் மக்கள் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை சமீபத்திய கனடிய புலம்பெயர்தல் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. விலைவாசி உயர்வு, வீடுகள் தட்டுப்பாடு அல்லது ஒரு நல்ல வேலையை தேடிக்கொள்ளும் நோக்கம் என பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்பட்டாலும் மொத்தத்தில் கனடாவிலிருந்து வெளியேறும் மக்கள் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு பேர் கனடாவை விட்டு வெளியேறியுள்ளதாக கனடாவின் புள்ளியியல் துறை தரவுகள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு இவ்வளவு பேர் கனடாவை விட்டு வெளியேறியுள்ளதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தான். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் காலாண்டிலேயே கனடிய வரலாற்றிலேயே முதல் முறையாக இருபத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி ஆறு பேர் கனடாவிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் தான் மீண்டும் கனடாவுக்கு திரும்பியுள்ளார்கள். குறிப்பாக கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலிருந்து அதிக அளவில் மக்கள் வெளியேறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலந்தில் விமானப்படையின் போர் விமானம் விபத்துக்குள்ளானதில் விமானி உயிரிழந்துள்ளார். குறித்த விமான விபத்தானது நேற்று முன்தினம் டிராடோம் நகரில் இடம்பெற்றுள்ளது. போலந்து நாட்டில் விமான கண்காட்சிக்காக ஒத்திகையில் ஈடுபட்ட எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த விமானி முப்பத்தி ஓராவது தந்திரோபாய விமான தளத்தை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த விபத்தில் யாரும் காயமடையவில்லை என போலந்து தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. விபத்துக்கு முன்னதாக எஃப் சிக்ஸ்டீன் விமானம் பீப்பாய் சுழற்சி அடிப்பதையும் தரையில் விழும் காட்சிகளும் இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செப்டம்பரில் நடைபெறவிருக்கும் ஐநா பொது சபை கூட்டத்துக்கு முன்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மற்றும் பாலஸ்தீன ஆணைக்குழுவின் எண்பது உறுப்பினர்களின் விசாக்களை அமெரிக்கா மறுத்து ரத்து செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை பாலஸ்தீன ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸும் இந்த கட்டுப்பாடுகளில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. ஐநா பொது சபையில் உரையாற்றுவதற்காக பாலஸ்தீன ஜனாதிபதி நியூயார்க்கில் செல்ல திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் இவ்வாறு விசா ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் நாற்பத்தி ஏழு நாடுகளில் ஜூலை மாதத்தில் மட்டும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு குரங்கு அம்மை பாதிப்புகளும் அதனால் முப்பது பேர் பலியானதும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. ஜூலை மாதத்தில் ஏராளமான நாடுகளில் பரவிய குரங்கு அம்மை நோய்க்கான உலக சுகாதார அமைப்பின் சூழ்நிலை அறிக்கையின் மூலம் குரங்கு அம்மை வைரஸின் அனைத்து வகைகளும் தொடர்ந்தும் பல்வேறு இடங்களுக்கு பரவி வருவது உறுதியாகியுள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையிலேயே கடந்த ஜூலை மாதம் செனிகல், காங்கோ மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளில் முதல் முறையாக குரங்கு அம்மை பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. இதில் செனிகல் நாட்டில் பதிவான குரங்கு அம்மையின் வகையை கண்டறியும் ஆய்வுகள் தற்போது வரை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Ukraine தலைநகர் கீவ் மீது நேற்று அறுநூறு ஆளில்லா விமானங்கள் மற்றும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை வீசி ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இதில் வீடுகள், பள்ளிக்கூடங்கள் பலத்த சேதமடைந்துள்ளன. இந்த தாக்குதலில் மூன்று குழந்தைகள் உட்பட பதினேழு பேர் உயிரிழந்தனர். ukraine கடற்படையில் மிகப்பெரிய செம்பெரோபோல் என்ற அதிநவீன கப்பல் உள்ளது. டானோப் என்ற இடத்தில் இந்த கப்பலை குறிவைத்து ரஷ்ய படைகள் ட்ரோன்கள் மூலமாக ஏவுகணைகளை வீசி கடுமையான தாக்குதல் நடத்தியுள்ளன. இதில் அந்த கப்பல் சேதமடைந்து கடலில் மூழ்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ukraine உக்கு எதிராக ரஷ்யா இத்தகைய ட்ரோன் தாக்குதலை முதன் முதலாக நடத்தியுள்ளது. இதனை ukraine அதிகாரிகளும் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் ஒரு பணியாளர் உயிரிழந்துள்ளார், பலர் காயமடைந்தனர். மற்ற பணியாளர்கள் பாதுகாப்பாக உள்ளதாகவும் காணாமல் போன மாலுமிகளை தேடும் பணி நடந்து வருவதாகவும் ukraine தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக ஜப்பான் நேற்று சென்றிருந்தார். அங்கு டோக்கியோவில் நடந்த இந்தியா ஜப்பான் பொருளாதார மன்றத்தில் பங்கேற்று உரையாற்றிய பிரதமர் மோடி, இந்தியாவும் ஜப்பானும் இணைந்து இந்த நூற்றாண்டை நிலைத்தன்மை, வளர்ச்சி மற்றும் செழிப்பானதாக உருவாக்கும் என்று தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஜப்பான் பிரதமரையும் பிரதமர் மோடி சந்தித்து பேசியுள்ளார். இந்தியா ஜப்பான் இடையேயான பதினைந்தாவது வருடாந்திர உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக இந்த சந்திப்பு நடைபெற்றது. இரு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. தொடர்ந்தும் பிரதமர் மோடி இன்று ஜப்பானில் உள்ள சுமார் பதினாறு மாகாணங்களின் கவர்னர்களை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது இந்திய அரசு மற்றும் ஜப்பான் மாகாணங்களிடையிலான கூட்டு ஒத்துழைப்புக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில் பிரதமர் மோடி தனது ஜப்பான் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து விமானம் மூலமாக சீனா புறப்பட்டுள்ளார். சீனாவின் தியான்ஜின் நகரில் சாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் முதலாம் தேதி என இரண்டு நாட்கள் நடக்கின்றன. இதில் பிரதமர் மோடி, ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புடின் உட்பட உலக தலைவர்கள் பங்கேற்கின்றனர். இந்த மாநாட்டை தொடர்ந்து ரஷ்யா அதிபரை பிரதமர் மோடி சந்தித்து பேச உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்பெயினின் பாலி நகரிலிருந்து ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேன் நகரில் சென்ற விர்ஜின் ஆஸ்திரேலியா விமானத்தில் ஆறு மணி நேர பயணத்தின் போது கழிவறைகள் பழுதாகியதனால் பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இந்த விமானம் கிளம்புவதற்கு முன்னரே ஒரு கழிவறை பழுதடைந்திருந்தது. பயணம் தொடங்கிய சில மணி நேரங்களில் மீதமுள்ள அனைத்து கழிவறைகளும் முழுமையாக செயலிழந்துவிட்டன. எனவே விமான பணியாளர்கள் பயணிகளிடம் அவசரமென்றால் பாட்டில்களிலோ அல்லது பழுதடைந்த கழிவறைக்குள்ளேயே சிறுநீர் கழிக்கலாம் என்று கூறியுள்ளனர். இது மூத்த பயணிகள், குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு பெரும் துன்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. கழிவறைகள் நிரம்பி வழிந்ததனால் துர்நாற்றம் விமானம் முழுவதும் பரவியது. பல இடங்களில் சிறுநீர் கசிந்து விமானத்தின் தரைப்பகுதியே நனைந்து போயிருந்ததாக பயணிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துக்கு வெர்ஜின் ஆஸ்திரேலியா நிறுவனம் மன்னிப்பு கேட்டுள்ளது. பயணிகளுக்கு பயண செலவை ஈடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் விமான பயணத்தின் போது பயணிகள் எதிர்கொள்ளும் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. விமான நிறுவனங்களின் அலட்சியத்தினால் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.